இல்லை என்றால் இந்த உலகம் கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஏன்னா எல்லாரும் பிறந்தால் பெண்ணுக்கும் ஆணுக்கும் பிறப்பார்கள்.
பெண்ணுக்கானது அழகினார்கள்.
ஆனால் அவர் ஆடவருக்கும் ஆடவருக்கும் பிறந்த தெய்வம்.
தெய்வம் தெய்வம்.
அரியை அம்மையாக்கி, ஐயனை அப்பனாக்கி, அரிக்கும் சிவனுக்கும் அவராக எடுத்த பிள்ளை அது யார் தெரியுமா?
அரியை அம்மையாக்கி, ஐயனை அப்பனாக்கி, யாருக்கு யாரம்மா?
தடியம்பட்டி என முதலாளி ஆலயத்தில்
அரியப்பட்டியா
சாத்தா தோன்றுகிறார்.
எந்த சாத்தால் ஒன்றுகிறார்?
அந்த உயர புத்திரனார்
ஹலோ, டிக்கெட் எடுத்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏ பங்கினி உயர கோட்டையில அந்த பதினெட்டாம்
ஸ்டிக்கு ஸ்டிக்கு எடுத்துட்டு வா. நீ வரலையா?
ஏ வெள்ளி கிழமையில
வரலையா என்ன? வாடா உக்கா.
ஏ வெள்ளி இரண்டரை நாழிகையில் ஏ ஆதித்தேன உதயத்தில ஏ ஆரி சிவனும் சேர்ந்ததீரா அந்த மறுவாசனை நகரில் வாழும் அந்த ஒத்த நல்ல ஒளிய மரத்திலே அந்த ஒய்யாரம்மா கோட்டை ஓட்டு ஏ மருகா தலையில் கொண்டு வருகிறார்.
போ போ போய் விளையாடுத பாரு போ.
அந்த மாயனே பிறந்த பிள்ளை ஏ உலகம் முழுவதும் ஞானி பெற்று ஆண்டவன் கூடையார் சாஸ்தாவிருந்தார். என் ஆண்டவன் தடியம்பட்டி முதலாளி, என் ஐயா திங்க முதலாளி சத்திரவாதி முண்டன்
ஆமா, பத்ரவாதி முண்டசாமி
மற்றும் பரிவார
அந்த தேவதைகள்லாம் குடியிருக்கும் தடியப்பட்டியா
என் ஆண்டவருடைய திருக்கதை.
ஐயா சுடலையாண்டவன் திருக்கதை.
என் அப்பன் மாயாண்டி சுடலை மணிவிளக்கிலே பிறந்தவில்லை.
மணி விளக்கிலே பிறந்தவர்
என் ஐயா தடியம்பட்டி சுடலை முண்டன்
தடியம்பட்டி மாயாண்டி சுடலை.
மற்றும் பரிவார தேவதைகள்.
பரிவார தேவதைகள்
என் ஆண்டவன் தடியம்பட்டி சுடலை எங்கு பிறந்தார்?
எங்கம்மா பிறந்தார்?
அங்க கைலையான கைலையிலே காவடி பொற்கையிலே அஞ்சாடி பொல் முடி கொடுப்போம். அத்தாடி வள்ளி கையிலே அத்தை யாராலும் ஆண்டுவாரோ?
பகவானோடு பார்வதியோ ஏ பச்சம்மா லட்சுமியோ அங்கே கந்தனோடு கணபதியோ ஐயா கையிலே கொண்டிருந்தார். அங்க பார்வதி இடம் இருக்க, ஐயா இடம் இருக்க, அங்க பகவானோடு ஆண்டவனாக விளங்கும் கைலாசத்திலே
ஆதி கைலாச மலையிலே
எம்பெருமாள் பரமசிவம்
ஆதி பரமசிவமும்
7 14 உலகங்களையும் படைத்தார்.
ஈரேழு லோகத்தையும் படைத்தார் எம்பெருமான்.
கல்லினோடு ஏறை முதல் கருப்புலி பாலர்கள் வரை,
கல்லில் தேரை முதல் கருப்புலி மாதர் வரை
இரும்பு முதல் யானை வரை 84 லட்சம் அணுக்களையும் படைத்து
84 மனுக்களையும் படைத்தார்.
ஆண்டவன் செடி கொடிகள் மரங்கள் மட்டைகள் ஊர்ந்து செல்லப்பட்ட உயிரினங்கள்ல இருந்து
மரமட்டைகள் பூச்சி பூச்சி புழுகளுக்கும் படிகளந்தார்.
பறந்து செல்லப்பட்ட பறவைகள் வரைக்கும் ஆண்டவன் படியளக்க வேண்டும் என்று
படியளக்க வேண்டும் என்று
அந்த பார்வதி கேட்கிறார்கள்.
ஆண்டவா,
ஆண்டவா, எல்லா உயிர்களையும் படைத்தீர்களே, படைத்த மரங்களுக்கு படியளக்க வேண்டாமா?
எல்லா உயிர்களையும் படைத்து படியளக்க வேண்டாமா?
படியளக்க வேண்டாமா?
படியளக்க வேண்டாமா?
ஏ பார்வதி, சக்தி இல்லையே சிவன் இல்லை,
என்ன சுவாமி? சிவன் இல்லை, சக்தி இல்லை,
நீ படியெடுத்து கொடுத்தால் நான் படியளக்க தயாராக இருக்கிறேன்
நான் படியளக்க படியளத்து வருகிறேன் என்று
என்று ஆண்டவனாகிய பகவான் 7 14 உலகத்திற்கும் படியளக்க வேண்டும் என்று அந்த பார்வதியார் கைலேங்கிரி மலையிலே சென்று
நான் வரும்போதாக உலகத்துக்கெல்லாம் படியளக்க வேண்டும். கைலாச மலையிலே சென்று
தினையரிசை எடுத்து பார்வதியார் கை கொடுத்தார்.
கையிலே கொடுக்கிறார்.
அம்மையான பார்வதியார் இடத்திலே தினையரிசை பெற்றுக்கொண்டு ஆண்டவனாகிய பகவான் எப்படி படியளந்தார்?
பெற்றுக்கொண்டு எப்படி அம்மா படியளந்து வருகிறார்?
7 14 உலகத்திற்கு இறைவன் படியளந்தார்.
எப்படி அதே படியளந்து வருகிறார்?
அந்த பகவான் எப்படி படியளந்தார்?
எப்படி அம்மா படியளந்து
நாடி நல்லதனை எடுத்து, நாடி நல்லதனை எடுத்து, நாடி நல்லதனை எடுத்து, ஏ பகவானோ அவர் நாடெல்லாம் படியளந்தார். ஆமாம்மா, நாடியெல்லாம் படியளந்தார்.
ஆண்டவன் நானே படியளந்தார். ஐயா இதனை எடுத்து அவனி எல்லாம் படி அளந்தார்.
எல்லாம் படி அளந்தார்.
உரியதனை எடுத்து உலகமெல்லாம் படி அளந்தார்.
எடுத்து உலகெல்லாம் படி அளந்தார்.
கள்ளினோ தேரை முதல் கருகூலி மாதர் வரை,
கல்லில் இருக்கும் தேரை முதல் கருக்குழியில் பாறை வரை.
அங்கை எறும்பு முதல் யானை வரை, யானை வரை, யானை வரை, யானை வரை ஈசனுமே படியளந்தார். ஆண்டவா ஈசனுமே படியளந்தார். ஏ எறும்பு முதல் யானை வரை, ஏ யானை வரை, ஏ யானை வரை, அந்த ஈசனுமே படியளந்தார். ஆமையா ஈசனுமே படியளந்தார். ஆண்டவன் எல்லா உயிர்களுக்கும் வழியிழந்து விட்டு
எல்லா உயிர்களுக்கும் பணியிழந்து விட்டு
என் உலகை காக்கு ஈசனாகிய ஆண்டவன் அந்த படியிழந்த அரிசியை அந்த பார்வதியால் கையிலே கொடுத்தார்.
ஆண்டவன் பகவான் நாம் இட்ட திரையரிசியை பார்வதியார் கையிலே கொண்டு கொடுத்தார்.
அந்த திரையரிசை வாங்குகிற போது
திரையரிசியை கையில வாங்கி
நம்ம ஆண்டவன் படியிழந்து வந்து விட்டார்.
பகவான் வழியிழந்து வந்து விட்டார்.
எல்லா உயிர்களுக்கு இறையிழந்து வந்து விட்டார்.
உயிர்களுக்கும் இறையிழந்து வந்து விட்டார் என்று
படியிழந்து வந்த பகவானை நாமல் பாசத்தோடு அழைக்க வேண்டும் என்று மனதிலே நினைத்து ஆண்டவனாகப்பட்ட அம்மை உமையான பார்வதியால் அந்த இறைவனுக்கு பாதவிடைகளை செய்கிறார்.
பகவானே வரவேற்பு வைக்க வேண்டும் மனதிலே நினைத்துக் கொண்டு பார்வதியார் பாதவடிகளை செய்து வருகிறார்.
அவன் எப்படி பாதவிட செய்தார்?
எப்படி அம்மா?
அவ பாதவிட செய்தார் ஐயா, செய்தார். ஏ பார்வதியா பகலே வணங்குகிறார். ஆடே அவன் முக்காலோட வந்து முடிவணங்கி நமஸ்கரித்தார். அவன் நான்காலோட வந்து ஏ நமஸ்கரித்தார். அவன் தும்பிட்டகை ஏனென்று கேட்டால் இறைவனுக்கு பாதவிடையை முடித்தால் அந்த பார்வதியால் இறைவனை பணிந்து வணங்கினால் ஆண்டவனாகப்பட்ட பகவானை வணங்கி முடித்துவிட்டு உடனே பார்வதி பாசத்தோடு அன்போடு பண்போடு பகவானுடைய பக்கத்துல உட்கார்ந்து பார்வதியார் கேட்கா, ஏ ஆண்டவா, எல்லா உயிர்களுக்கு நீங்கள் படி அளந்தீர்களா?
நான் ஏழு பாலவரையை முடித்தார். கவுண்டர் வணங்குகிறார். முடித்துவிட்டு உட்கார்ந்து உட்கார்ந்து என்ன கேட்கிறார்? ஏண்டவா படி அளந்தீர்களா?
கல்லிலும் தேரை முதல் கருக்குழி பாலர் வரை
கருப்புலி வாழவரை
நான் எல்லாம் உதைக்கணும், நான் எல்லா உயிர்களுக்கும் படி அளந்தேன்.
எல்லா உயிர்களுக்கும் படி
பட்டினி இல்லாம படி அளந்த பார்வதி,
அவ பட்டினி இல்லாமல் படி அளந்து வருகிறேன் என்று
ஆமா எல்லா உயிர்களுக்கும் படி அளந்தீர்களே, அப்ப அந்த மிச்சத்தனை ஏன் வந்துச்சு?
எல்லா உயிர்களுக்கும் படி அளந்து மீதி இருந்தது.
பார்வதி, என்னுடைய படியளப்பிலே பாகுபாடே கிடையாது.
என்ன பாகுபாடே கிடையாது.
எனக்கு இல்லாதவர் என்றும் எளியவர் என்றும் வலியவர் என்றும் நான் பாகுபாடு நினைக்கவே மாட்டேன்.
எளியவர் யாருக்குமே பாகுபாடே கிடையாது. ஆமா,
அதனால எல்லா உயிருக்கும் படியளந்தேன்.
எல்லா உயிர்களுக்கும் படி
மீதி இருந்தது உன் கையில கொண்டு கொடுத்தேன்.
நான் கொடுத்துட்டேன் கொடுத்தேன்.
சுவாமி, அடிய பார்வதி ஒரு கதை தெரியுமா?
என்ன என்ன சுவாமி,
நான் முக்கியமான ஒரு உயிருக்கு படி அளந்தேன்.
எந்த உயிர்களுக்கும் படி அளந்தீர்கள்?
அதாவது கல்லுக்குள்ள இருக்க தேவையை விடு, ஆனால் கோழி முட்டை, அந்த முட்டைக்குள்ள இருக்கிற கருவுக்கும் படி அளந்தேன்.
ஆமா, நான் கோழி சிசுவுக்கும் படி அளந்து வருகிறேன்.
பார்வதிக்கு சந்தேகம் வந்துட்டு.
சந்தேகம் வந்து விட்டது.
என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம்?
முட்டைக்குள்ள இருக்க கருவுக்கு இவரால் எப்படி படியளக்க முடியும்?
முட்டையை தோல் எப்படி படி
இந்த ஆண்டவன் நம்ம கிட்ட பொய் சொல்றாருன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டான்.
தெரிஞ்சுக்கிட்டா என்ன?
ஏன்னா காலமெல்லாம் பொய் சொல்றவனுக்கு அது சரியாயிரும்.
ஆமா ஆமா,
ஆனா புதுசா பொய் சொல்றவன் பயந்து பயந்து சொல்வான்.
ஆமா.
ஆமா, அதனால அவன் பொய் சொல்ல தெரியல அவருக்கு.
ஆ, என்ன? ஆமா.
அவர் உண்மையை பேசுறார். அவர் உண்மையை பேசுறார்.
உண்மையை பேசுகிறார்.
அவர் உண்மையை பேசுகிற போது
பேசுகிற போது
இறைவன் கிருபையால்.
ஆண்டவன் கிருபையால்.
அதனால ஆண்டவன் பார்த்தார்.
ஆ, படியளந்தார்.
ஆமா, அப்ப கேட்டா என்ன சுவாமி முட்டை கீழே இருக்க கருவுக்கு வழிய வந்தீங்கள?
என்ன என்ன படியளந்தீங்களா?
உண்மை பார்வதி, என்னை நீ நம்பு.
உண்மைதான் அளந்தது. ஆமா,
இருந்தாலும் அவளுக்கு அவர் மேல நம்பிக்கை வரல.
வரல வரல வரல.
நம்ம புருஷன் பொய் சொல்றாரு அப்படின்னு நினைச்சிட்டான்.
போய் போய் போய்.
உடனே கைலாசத்தில் விஸ்வகர்மா ஆசாரி அழைத்தார்.
ஆசாரியை அழைத்தா என்ன என்ன
ஐயா விஸ்வகர்மா, எனக்கு அழகான சிமிழ் வேணும்னு கேட்டான்.
சிவன் பண்ண வேண்டும் என்று கேட்டார்.
அந்த விஸ்வகர்மா ஆசாரியோ அந்த கைலேங்கிரி மாமலையிலே சென்று
ஆசாரியோ ஆயோகமணியே.
அவர் காஞ்சி சிவசக்தியை கையில் கொடுத்தார். ஆதிசக்தி திருக்கையிலே அந்த ஆண்டவனிடம் கொடுத்த போது அந்த பார்வதியா கையில வாங்கி அந்த பரமனைய சோதிக்கவே அவன் சிங்கரை தான் பிடித்து அந்த சிவனுக்குள் அம்மையான பார்வதியால் சித்தரொம்பை பிடித்தால் அந்த சிவனுக்குள்ள அடைத்தார். ஆனால் பார்வதியால் அடைத்தாரே, அந்த அழகான சிவனுக்குள்ள சரி.
ஆணெரும்பும் பெண்ணெரும்பையும் அடைத்தார்.
ஆணை பெண்ணை அடைந்தார்.
ஒரு எறும்பு ஆணெரும்பு, ஒரு எறும்பு பெண்ணெரும்பு.
ஒரு எறும்பு ஆணு, ஒரு எறும்பு பெண்ணு.
அதற்கு திருக்காணி பூட்டு போட்டு
அருமையான பூட்டு ஒன்று பூட்டினார்.
முந்தாணி சேலையை எடுத்து
சேலையை கையில் எடுத்து
அந்த முந்தாணி சேலையில அந்த பார்வதியால் முடிந்து அந்த அழகான சிமிழை எக்கடிலே சொருகிக் கொண்டார்.
முந்தாணி சேலை பார்வதியால் முடித்து எக்கடிலே சொருகி கொண்டால்
ஆண்டவன் முட்டையில் இருக்க கருவுக்கு படியளந்தாரு.
எப்படி அளந்தாரு?
இன்னைக்கு இந்த சிமிழுக்குள்ள இருக்க எறும்புக்கு அந்த இறைவன் படி அளக்காரா இல்லையான்னு பார்க்கணும்
எறும்புக்கு சோதிக்க வேண்டும் என்று ஆமா
என்று அந்த பார்வதியார் மௌனமாக கைலாசத்திலே இருக்கார்.
அருமையாகவே உட்கார்ந்திருக்கிறார்.
ஆண்டவன் படியளந்து விட்டு அந்த பகவான் அங்கே இருந்து வந்து கொண்டு இருக்கார்.
பகவான் அருமையாகவே வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த பகவான் வந்து கொண்டு இருக்கும் போது
பார்வதி வருகிற போது
அந்த பார்வதியால் ஆண்டவனை பார்த்தார்.
ஆண்டவனை பார்த்தார்.
ஓஹோ, ஆண்டவன் இன்னைக்கு படியளந்துட்டு சீக்கிரமா வராரு, நாம ஆண்டவனை பார்க்க வேண்டும், இவர் இன்னைக்கு படி அளக்காரா இல்லையான்னு பார்ப்போம் என்று தாயான பார்வதியால்
வாராரு வாராரு. பகவானை சோதிக்க வேண்டும். படி அளந்துட்டாரா இல்லையா? பார்வதியா
அந்த அழகான சிற்றெரும்பை பார்த்து எந்நேரம் பகவான் வரும்போது அந்த பார்வதியால் ஆண்டவனுக்கு பாதவிடை செய்வார்.
ஆமா ஆண்டவனை பார்க்கிறார்.
அன்றைக்கு பார்வதியால் என்ன செய்கிறாள்? அவ பார்வதியிடம் ஈசமுகம் பார்க்கலையே, அவ ஆண்டவன வணங்கலையே, ஆதிசக்தி பார்வதியா அவ கடவுளையும் வணங்கலையே, கடவுளையும் வணங்கலையே, அவரை கையெடுத்து கொண்டு பகவானை
பார்க்கல, அவருக்கு பாகவிட செய்யல,
ஆமா, பாடவரை செய்யவில்லை,
ஏனென்று கேட்கவில்லை,
ஏன் என்று கேட்கவில்லை,
ஏறெடுத்து பார்க்கல.
ஏறெடுத்தும் பார்க்கவில்லை.
மௌனமா பார்வதி அம்மா இருக்காங்க.
ஏன் மௌனமாக இருக்கிறார்கள்?
ஆனா ஆண்டவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இன்னைக்கு ஏதோ ஒரு ரைடு நம்மளை இவன் வைக்க போறான்.
ஆமா ஆமா ஆமா,
ஏன்னா ஒரு மூஞ்ச ஒன்றரை மூஞ்சா வச்சிருக்கான்.
வைத்திருக்கிறார்,
இந்த பார்வதியார் மனசிலே நினைக்கிறார்.
அம்மா நினைக்கின்றார்.
ஆண்டவன் பார்த்தார்.
அந்த என்ன நினைத்தார்?
படியளந்து விட்டு பகவான் வந்து அமர்ந்து அம்மையான பார்வதியை பார்த்து,
வந்த உடனே பார்வதியை பார்த்து, என்ன சுவாமி,
ஏ பார்வதி, எதற்காகம்மா இப்படி நீ கவலையோடு இருக்கின்றாய்?
ஏன் இப்படி மௌனமாக இருக்கிறார்?
நீ ஏனென்று பார்க்கவில்லையே, நீ ஏறெடுத்து முழிக்கவில்லையே,
ஏன் பார்க்கவில்லையே, ஏறெடுத்து முடிக்கவில்லையே,
பாகவிடையை செய்யவில்லையே, என் பகவான் என்ன பார்க்கவில்லையே, ஏன் பார்வதி இப்படி நீ இருக்க?
பாகவிட செய்யவில்லை, பகவானும் பார்க்கவில்லையே, எதற்காக இருக்கின்றார்?
ஏ பார்வதி,
அதே பார்வதியே,
அப்பந்தான் அம்மா பார்த்து கேட்டார்கள், ஏ ஆண்டவா, இது என்ன கொடுமை?
இது என்ன சோதனை?
எல்லா இடத்திலையும் படியளந்ததை கேட்டது தவறா?
தவறா?
நீங்க எல்லா உயிர்களுக்கும் படி அளந்தீர்களா என்று கேட்டேன்.
படி அளந்தீர்களா?
பார்வதி, நான் 27 16 உலகங்களுக்கும் ஏ பார்வதி,
என்ன சுவாமி? அதே பார்வதியே,
அரிய பட்டினிகள் இல்லாமல், பட்டினிகள் இல்லாமல் வந்தேனே.
ஏ பார்வதி, நான் எல்லா உயிர்களுக்கும் நான் பட்டினி இல்லாமல் பலியளந்தேன்.
என்ன எல்லா உயிர்களுக்கும் பணியாளந்து, எல்லா உயிர்களுக்கும் பட்டினி பாகுபாடு இல்லாமல்.
ஏ ஆண்டவா, உண்மையிலே நீங்க பட்டினி இல்லாம படி அளந்தீர்களா?
என்ன கண்டிப்பாக அளந்த பார்வதி.
ஆமா பார்வதி, உனக்கு என்ன சந்தேகம்?
என்ன என்ன சந்தேகம்?
சந்தேகமெல்லாம் ஒண்ணு இல்ல, எல்லா உயிருக்கும் படி அளந்தீர்களா என்று கேட்டேன்.
சரி, அளந்த எல்லா உயிர்களுக்கும் பணியளந்து.
பார்வதி, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது.
என்ன ஏன் கிடையாது?
இந்த பாருங்க ஆண்டவனே, படியளந்து விட்டேன் படியளந்து விட்டேன் என்று திரும்ப திரும்ப சொல்லாதீங்க.
அண்ணா அளந்தாச்சு அளந்தாச்சு அவர் சொன்னாரு.
ஆனால் நீங்கள் படி அளக்கவில்லை,
ஏன் அளக்கவில்லை?
படி அளக்கவில்லை.
அளக்கவில்லை.
ஏன் அளக்கலங்கிற?
நான் படி அளந்தேன்.
நீங்க படி அளந்ததெல்லாம் உண்மைதான்.
ஆமா
ஆனா எல்லா உயிருக்கும் படி அளந்தீங்க.
ஆமா, எல்லா உயிர்களுக்கும் படி.
ரெண்டே ரெண்டு உயிர் என்னிடத்திலே பட்டினியாக இருக்கு.
ரெண்டு இருக்கவே இருக்காது பார்வதி.
பார்வதி, நான் அளந்த படியிலே பட்டினியே கிடையாது.
என்ன ஏன் கிடையாது? ஏன் இருக்குங்கிறா?
நீ என்னிடத்திலே நீ தவறாக பேசுகிறாய்.
சந்தேகப்படாது.
ஆண்டவா, நீங்க படியிழந்த உயிரில ரெண்டு உயிர் பட்டினியாய் இருக்கு.
ஆண்டவா,
நான் கண்ணால பார்த்திருந்தோம்,
கண்ணால கண்டிருந்தோம்,
காதால கேட்டிருந்தோம்.
காதால கேட்டிருந்தோம்.
ஆண்டவா இல்லைன்னு சொன்னா எப்படி நீங்க?
ஒரு காலம் இருக்காது பார்வதி என்று சொல்றார்.
பார்வதி, இன்னும் திரும்ப திரும்ப நீ சொல்லிக் கொண்டிருக்காத.
என்ன சொல்லாதங்க சொல்லாதங்க.
நான் படி அளந்தது உண்மை.
உண்மை உண்மை உண்மை.
பார்வதி, நான் படி அளந்துட்டேங்கிற, ஆனால் நீ இல்லைங்கிற.
என்ன ஆமா, படி அளக்கவே.
நான் பார்வதி அந்த படியளந்த இடத்தில
படி அளக்க வேண்டிய இடத்துல
பட்டினியாக கிடக்கும் உயிரை என்னிடத்திலே காட்டு.
என்னிடத்திலே காட்டுகிறார்.
அந்த உயிர் எப்படி இருக்கு என்று நான் பார்க்க வேண்டும்.
எப்படி இருக்கு என்று பார்க்க வேண்டும் என்று ஆண்டவா
பார்வதி பார்த்தார்கள், எக்கரிலே கைய விட்டார்கள்,
எக்கரிலே கையை வைத்தார்கள்,
இருக்கிற சிமிழை எடுத்தார்கள்.
சிமிழை திறந்தார்கள்,
அந்த சிமிழை எடுத்து ஈசனுக்கு முன்னாடி இறக்கி வைத்தார்கள்.
இறக்கி வைத்தார்கள்.
அந்த சிமிழை இறக்கி திருக்காணி பூட்டையும் அடைத்து
ஆமா, திருக்காணி மூட்டை திறந்து
அங்க பார்த்தா உள்ள என்ன இருக்கு?
என்ன என்னப்பா இருக்கு?
அழகான இரண்டு சித்தரும் போய்
சித்தரும்பு இருந்து
அந்த இரண்டு சித்தரும் போய் எங்கு வருகிறது?
எங்கம்மா வருகிறது?
அம்மையான பார்வதியாரை விட்டு விட்டு
அம்மையான பார்வதியை விட்டுவிட்டு
அந்த ஆண்டவனை போய் சுத்தி வருது.
ஆண்டவனை சுத்தி சுத்தி வருகிறது.
முக்காலும் வலம் வருது.
உட்கார்ந்து வர வருகிறது.
முடிவணங்கி நமஸ்கரிக்கு நாட்காலும் வலம் வந்து
முடியருக்கு நமஸ்கரித்து நான்காவது வலம் வருகிறது.
அந்த அருமையான சித்தரும்பு ஆண்டவனை சுத்துகிறது. அம்மா பார்வதி பார்த்தாங்க, குடிமோசம் கெட்டு போச்ச, நாம ஆண்டவனை என்னமோ நினைத்து விட்டோம். ஆகா, என்ன சுத்துகிறது?
அம்மா, ஏமா, ஏமோ, ஏமா, எல்லாத்தையும் எங்க லைவ் லைவ் லைவ்
அட காட்டி
என்ன
நீ தானே இருக்கு.
5:30 மணிக்கு மேல மாரிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். சின்னம்பாலங்க.
ஏ பார்வதி, என்னை பரிசோதனை பார்த்தாயடி, இந்த சித்தரும்ப பார்த்தியா?
என்ன
என்ன நீ சோதனை பார்த்தாயே?
நான் சோதனை செய்யலாமா?
இந்த எறும்ப பார்த்தாயடி?
அடே பார்வதி,
ஐயா, அறைக்குள்ள
ஏ
இந்த கண்ணாடிக்குள்ள இருந்துட்டாலும் இந்த கண்ணாடியால மாயம் உண்டா? இந்த சித்தேரும்பு வாய்க்குள்ள ஏ பார்வதியே, அடிய தேனையறிசையே பார்த்தாயே. ஏ பார்வதி, சித்தெரும்பு வாய்க்குள்ள தேசை பார்த்தாயா?
ஆ, திரையரங்கை பார்த்தாயா?
இந்த அரிசி எப்படி வந்தது பார்வதி?
எப்படி அம்மா வந்தது?
அறைக்குள்ளே இருந்தாலும் அரறியாமாய உண்டா?
அறைக்குள்ளே இருந்தாலும் அறநறியாத மாயம் உண்டுமா?
செப்புக்குள்ளே இருந்தாலும் சிவனறியாமாய உண்டா?
செப்புக்குள்ளே இருந்தாலும் சிவனறியாத மாயம் கிடையாதம்மா.
கண்ணாடிக்குள்ளே இருந்தாலும் இந்த கரைக்கண்டல் அறியாத மாயம் உண்டா பார்வதி?
ஆமா, சிவனால் அறியாத மாயமே கிடையாது அல்லவா?
என்ன நீ பரிசோதிக்கலாமா?
பரிசோதிக்கலாமா?
நான் யாருன்னு நினைச்ச பார்வதி?
யார் யாரம்மா?
ஆண்டவா, உடனே அம்மா பார்வதி பார்த்தார்கள்.
என்ன என்ன செய்தார்கள்?
நம்ம ஆண்டவனை தவறா நினைச்சிட்டோம்.
கோயில்கள் தவறு.
இனிமேல் ஆண்டவனை நாமல் மன்னிப்பு கேட்க
ஆண்டவன்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று.
என்று அந்த ஆண்டவன் முன்னாடி வந்து.
ஆமா, ஆண்டவன் முன்னாடி வந்து.